திமுக கூட்டணி கட்சிகள் இப்படி எல்லா பதிவுகளையும், அவர்கள் பேசிய பேச்சுக்கள், மக்களுக்கு எதிராக பேசிய பேச்சுகள், இவை அனைத்தையுமே இந்தியில் டிரான்ஸ்லேட் செய்து அண்ணாமலை போட்ட பதிவின் தாக்கம் தான் இந்த பீகாரின் தேர்தல் திருப்பு முனையாக அமைந்தது. திமுகவை சார்ந்த தமிழக முதல்வராக இருக்கட்டும் கனிமொழி அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரைய பங்கேற்ற பின்னாடி வட மாவட்டங்கள் உள்ள இந்த இந்தி கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, மற்ற கட்சியினர்லாம் தப்பி தவறி கூட இவங்களை வந்து நம்ம மாநிலத்துக்குள்ள தேர்தல் நடக்கும்போது இவங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தோம்னா அந்த மாநிலத்துடைய பெண்கள் வாக்குகள், நிதிஷ்குமாருக்கு இருக்கிற பெண்கள் மத்தியில், மகளிர் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு இருக்கும் வரை இன்னும் அடுத்தடுத்து வரும் தேர்தல்களில் தொடர்ந்து நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தான் வந்து அங்க உள்ள தேர்தல் கள நிலவரம் தெரிவிக்குது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து ஒரு பக்கம் மீன் பிடிச்சாரு. அங்க பிரச்சாரமே ஒரே காமெடியா தான் இருந்துச்சு. மீன் பிடிச்சாரு, சைக்கிள் ஓட்டினாரு, என்னென்னமோ பண்ணாங்க. அந்த மக்கள் வந்து ஒரு கேலியா தான் பார்த்து கடந்து போனாங்க. அனைவருக்கும் வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 244 தொகுதிகளில், மொத்தம் பீகாரில் உள்ள 244 தொகுதிகளில் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி 202 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. இது காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் அவங்க கூட்டணி 35 தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த அளவுக்கு பீகார்ல பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி அமோக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் பெண்களோட வாக்குகள். அங்க உள்ள பெண்கள் சுமார் 71% பெண்கள் இது பாஜக நிதிஷ்குமார் கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் நிதிஷ்குமாருக்கு அந்த பீகார் மாநிலத்தில் உள்ள பெண்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு ஆதரவு செல்வாக்கு இருக்கு. இந்த ஆதரவு செல்வாக்கை வந்து எதிர்கட்சிகள் காங்கிரசும் மற்றும் தேஜஸ்வி யாதவ் கூட்டணி எவ்வளவு உடைக்க முயன்றும் அது வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் பீகாரோட பெண்கள் வாக்குரிமை தான், வாக்களிச்சதுதான். அது ஏன் பெண்கள் மத்தியில நிதிஷ்குமாருக்கு இவ்வளவு பெரிய செல்வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் முதல்வராக இருந்த காலகட்டங்கள்ல இப்ப தொடர்ந்து இருந்துட்டு வர்றார் இல்லையா, இதுல தொடர்ந்து அவருடைய திட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை, அதாவது பெண்கள் பலனடைவதில் நிறைய இருக்கும். கிராம மற்றும் நகர்ப்புற பெண்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான கடன் திட்டமா இருக்கட்டும், 2 லட்சம் வரை அங்க பீகார் கவர்மெண்ட் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சைக்கிள், பெண்களுக்கான சைக்கிள், அப்புறம் முன்பணம்னு சொல்லிட்டு, அதாவது தொழில் தொடங்கணுமா பெண்களுக்கு முன்பணம்னு சொல்லிட்டு ஒரு 10,000, இப்படி தொடர்ந்து பெண்களை மையப்படுத்தி அவரோட திட்டங்கள் இருக்கும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் முதல்வராக வந்த பின்பு பீகார்ல மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட பின்புதான் நிதிஷ்குமார் மீது அந்த மாநிலத்தோட பெண்களுக்கு மிகப்பெரிய ஆதரவும் நிதிஷ்குமாருக்கு பெண்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிச்சது. அந்த வகையில அந்த மாநிலத்துடைய பெண்கள் வாக்குகள் நிதிஷ்குமாருக்கு இருக்கிற பெண்கள் மத்தியில், மகளிர் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு இருக்கும் வரை இன்னும் அடுத்தடுத்து வரும் தேர்தல்களில் தொடர்ந்து நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தான் வந்து அங்க உள்ள தேர்தல் கள நிலவரம் தெரிவிக்குது. அதே நேரத்துல இவ்வளவு தூரத்துக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்கு வந்து காங்கிரஸ் கட்சி காலாவதியாகி வருகிறதையும் பார்க்க முடியுது. இன்னொன்னு, இப்ப இந்த தேர்தல்ல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து ஒரு பக்கம் மீன் பிடிச்சாரு. அங்க பிரச்சாரமே ஒரே காமெடியா தான் இருந்துச்சு. மீன் பிடிச்சாரு, சைக்கிள் ஓட்டினாரு, என்னென்னமோ பண்ணாங்க. அந்த மக்கள் வந்து ஒரு ஒரு கேலியா தான் பார்த்து கடந்து போனாங்க. இதுல உச்சகட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல்ல ஒரு திருப்பு முனை வந்திருக்குல்ல, ஒரு டேர்னிங் பாயிண்ட், அது எங்க ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம சொல்லி ஆகணும். எப்ப தமிழக முதல்வர் MK STALIN அவங்க பீகாருக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணிக்கான செல்வாக்கு அங்க உள்ள மக்கள் மத்தியில் அதிகரிச்சது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் திமுகவை சார்ந்த தலைவர்களும் திமுக தலைவர் உட்பட்ட பலரும் வட இந்தியர்களையும் குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களை இழிவுபடுத்தும் வகையில பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்ப கரெக்டா பீகாருக்கு தேர்தல் பரப்புரைக்கு தமிழக முதல்வர் MK STALIN அங்க போறாரு, அன்றைக்கே வந்து தமிழக முன்னாள் மாநில தலைவர், பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க அவருடைய சமூக வலைதளங்கள்ல. அவருக்கு பாத்தீங்கன்னா பாஜக தலைவரோட சமூக வலைதளத்துல வந்து, அதாவது ட்விட்டரை ஃபாலோ பண்றவங்க பெரும்பாலும் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா ஃபுல்லாவே அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கு. அவர் ஒரு பதிவு போட்டாருன்னா அது இந்தியா முழுவதுமே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரா இருக்கட்டும் எல்லாமே இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது முதல்வர் MK STALIN பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு மேற்கொள்றாரு. அப்படி பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கும்போது அவர் வந்து தன்னை வந்து தேசிய அளவில் ஒரு தலைவராக முன்னிறுத்துறதுக்கு செய்யறாரு. ஆனால் அப்படி ஒரு சூழல்ல அண்ணாமலை அவர்கள் முதல்வர் MK STALIN பேசிய பேச்சுக்கள் மற்றும் திமுக தலைவர்கள், அதாவது வட இந்தியர்களை பற்றி பேசிய அந்த இழிவான பேச்சுக்களை தமிழில் பேசியதை ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அதை வந்து அவருடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாரு. அதுல குறிப்பா முதல்வர் ஒரு டயத்துல பேசியிருப்பாரு, ஹிந்தி பேசுற இளைஞர்களை தமிழகத்திற்குள் நுழைய விட்டு பிஜேபி வளர பாக்குது, இது வந்து எடப்பாடி பழனிசாமி வேணா வேடிக்கை பார்க்கலாம், ஆனா திமுகவும் தமிழக மக்களும் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு முதல்வர் பேசிய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அதுவும் அந்த வீடியோல அடங்குது. அது மட்டும் இல்லாம தயாநிதி மாறன், திமுகவோட முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி என்ன சொன்னார்னா, தமிழ் ஆங்கிலம் படிச்சனாலதான் சுந்தர் பிச்சை இன்னைக்கு கூகுள்ல CEO இருக்காரு. ஆனா பீகார்ல, அதாவது ஹிந்தி மட்டுமே படிச்ச பீகார், உத்தரப்பிரதேசம்லாம் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல வந்து தமிழை கத்துக்கிட்டு கக்கூஸ் கழுவுறாங்க, ரோட்டை கூட்டுறாங்க, அப்படி ரொம்ப அந்த பீகார் மக்களை இழிவா பேசின பேச்சுக்கள். அது மட்டும் இல்லாம பான்பிராக் வாயன் அப்படின்னு சொல்லி திமுக நிர்வாகிகள் பேசிய பேச்சுக்கள், வடக்கன்கள்னா ரேபிஸ்ட்னு ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்காரு யாரு, தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவங்களாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசிய ஆடியோவும் அந்த இதுல, அதாவது வீடியோவும் அந்த இதுல இருந்துருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோல பொன்முடி பேசிய அந்த வீடியோவும் இருக்கு. அதுல பொன்முடி அவர்கள் ஹிந்தி படிச்சுட்டு வந்து என்ன இங்க பானிபூரி விற்கிறாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். இதுல உச்சக்கட்டம் என்னன்னா RS Bharathi அவர்கள் வடக்கன்களுக்கெல்லாம் அறிவே கிடையாது அப்படின்னு பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சிகளா இருக்கட்டும், வேல்முருகன் வாழ்வு உரிமை கட்சி நினைக்கிறேன், அவங்கெல்லாம் வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே முன்னுரிமை, வடநாட்டினரை வெளியேற்றணும்னு சொல்லிட்டு போஸ்டர் அடிச்சிருப்பாங்க. அந்த எல்லாத்தையும், அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் இப்படி எல்லா பதிவுகளையும் அவர்கள் பேசிய பேச்சுக்கள், வட மாநில மக்களுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள், இந்தி பேசக்கூடிய மக்களுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக பீகார் மக்களுக்கு எதிராக பேசிய பேச்சுகள், இவை அனைத்தையுமே இந்தியில் டிரான்ஸ்லேட் செய்து அண்ணாமலை போட்ட பதிவின் தாக்கம் தான் இந்த பீகாரின் தேர்தல் திருப்பு முனையாக அமைஞ்சதுன்றதுல வந்து அதுவும் ஒரு காரணம். இந்தியா லெவல்ல ட்ரெண்ட் ஆகுது. குறிப்பா பீகார்ல உள்ள அங்க உள்ள அந்த பாஜகவினரா இருக்கட்டும், நிதிஷ்குமார் கட்சியினரா இருக்கட்டும், இதை வந்து பெரிய அளவுல அந்த மக்கள் மத்தியில வைரல் பண்றாங்க. அங்க வந்து ஒரு விவாதமே நடக்குது. அதாவது நம்மளுடைய பீகார் மக்களை இழிவுபடுத்திய, நம்மளுடைய மொழி ஹிந்தியை இழிவுபடுத்திய தமிழகத்தை சேர்ந்த ஒரு முதல்வர் MK STALIN அவர்களை காங்கிரஸ் முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணுது. அப்ப வந்து ஒரு பீகார் மக்களுக்கு எதிரான ஒருவருடன் இவங்க கை கோர்த்து இருக்காங்க. அது வந்து பெரிய அளவுல மைனஸ் ஆயிருச்சு. அதாவது முதல்வர் MK STALIN வந்து பீகாருக்கு போய் பிரச்சாரத்தை மேற்கொண்டதுக்கு அப்புறமே அது மிகப்பெரிய அளவுல அந்த காங்கிரஸ் கட்சிக்கும் நிதிஷ்குமாருக்கும் மிகப்பெரிய அளவுல மைனஸ் ஆகுது. அங்க உள்ள தொலைக்காட்சியெல்லாம் மிகப்பெரிய அளவுல விவாதமாகவே மாறி. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த பீகார் எலெக்ஷன்ல பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் சிலர் அமித்ஷாவை சொல்றாங்க. அமித்ஷாவோட பிரச்சாரமோ மோடியோட பிரச்சாரமோ இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் ராகுல் காந்தியும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் அங்கே பீகாரில் இறங்கி பிரச்சாரம் செய்ததுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இது பாஜகவுக்கும் வெற்றின்ற ஒரு காரணம் வந்து இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் உணர்த்தி இருக்குது. இன்னொன்னு, இப்ப பீகார்ல வந்து தமிழக முதல்வர், திமுகவை சார்ந்த தமிழக முதல்வராக இருக்கட்டும் கனிமொழி அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரைய பங்கேற்ற பின்னாடி வட மாவட்டங்கள் உள்ள இந்த இந்தி கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, மற்ற கட்சியினர்லாம் தப்பி தவறி கூட இவங்களை வந்து நம்ம மாநிலத்துக்குள்ள தேர்தல் நடக்கும்போது இவங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தோம்னா பீகார்ல என்ன நடந்துச்சோ அதே தான் நம்மளுக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு இந்த திமுகன்ற கட்சியை வந்து அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மட்டும் பயன்படுத்தி கொண்டு இந்த இந்தி கூட்டணி, மற்றபடி அவங்கவுங்க மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தலில் திமுகவை சற்று ஓரமாக தள்ளி வைப்போம், இவங்கனால நம்மளுக்கு மைனஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திமுகவோட சுயரூபம் என்னன்றதை வந்து அண்ணாமலை அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னன்றது தெரியும். திமுகவோட இந்தி எதிர்ப்பா இருக்கட்டும், கடவுள் மறுப்பா இருக்கட்டும், குறிப்பா இந்து மத எதிர்ப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தமிழக மக்களுக்கு தெரியும். ஆனா வட மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு திமுகவோட கொள்கை என்ன, அவங்களோட இது கடந்த காலம் பேச்சுகள் என்ன, சனாதனத்தை ஒழிப்போம், இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் வந்து அதாவது இந்தியா முழுவதும் வெட்ட வெளிச்சமாக காட்டியது வந்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. அவங்க வெளிச்சம் போட்டு காட்டினதுக்கு அப்புறம் திமுக முகத்திரை வட மாவட்டம் ஃபுல்லா கிழிஞ்சிருச்சு. வட மாநிலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிழிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தமிழகம் மட்டுமல்ல, இப்ப பிற மாநிலங்களில் எல்லாம் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இங்கிருந்து திமுகவினர் தொடர்ந்து அந்தந்த மாநிலங்களை பிரச்சாரம் பண்ணாவே பாதி வெற்றி கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம்.